கடந்த காலங்கள்ல வந்து அ உ- மகிழ்ச்சியாக வாழத் தெரியாம மக்கள் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தாங்க. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஒரு தனிமையும் தேவைப்பட்டது. தனிமைன்னா இப்போ ஒரு கணவன், மனைவி, கொ- பிள்ளைகள் வந்தாச்சு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, ஒரே வீடு தான் இருக்கும். அவங்களுக்கு தனி அறைகள்லாம் கிடையாது. பெரும்பாலான வீடுகள் பாருங்க, குடிசை வீடுகளுக்கு அங்க தனி அறைகளே கிடையாது. குடிசை வீடுகளுக்குள் தனி அறை கிடையவே கிடையாது. ஒரு பிள்ளை குட்டிகளா நிறைய பிள்ளைகள பெத்துப்பாங்க. அந்த குடிசையில நாலஞ்சு பிள்ளைகள், அஞ்சு பிள்ளைகள் பெத்துப்பாங்க. அதிலேயே தான் அப்பா, அம்மா படுத்து கிடப்பாங்க. அப்ப அதனால பிள்ளைகள் வந்து நம்மள பார்த்து கெட்டு போயிறக்கூடாதுன்னு தனிமைங்கிறது அங்க இல்லாதனால, உடலுறவு வச்சுக்கிறதே தவிர்த்துருவாங்க. உடலுறவு வச்சுக்கிறதே தப்புங்கிற மாரி பேசுற மாரி. அந்த மாரி அ மகிழ்ச்சியாக வாழத் தெரியாமல் இருந்தா ஆனா வந்து புள்ள மட்டும் பத்து புள்ள எப்படி பெத்தாங்க? தனிமை இல்லப்பா. ஆனா புள்ள மட்டும் பத்து புள்ள கிடைக்கிற கேப்ல அவங்க வந்து பதட்டத்தில புள்ள வந்துருவாங்களோ, பிள்ளைகள் வீட்ல இல்லாத சமயத்தில பதட்டத்தில அ பிள்ளை வர்றதுக்குள்ள அந்த வேலைய முடிச்சிரணும். அப்படிங்கிற மாரி அல்லது அந்த மாரி அவங்க மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு தனிமையா ஒரு பிரைவசி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு தான் இன்னைய காலகட்டத்தில நமக்கு பிரைவசி கிடைக்குது. நம்ம வீடுகள்ல தனித்தனி அறைகள் இருக்கிறது. ஒரு குடும்பமாக இருந்தாலும் இது அப்பா, அம்மாவோட ரூமு. அ பிள்ளைகள் வந்து கல்யாண வயசு வந்தா கூட அப்பா, அம்மா தனியா ரூம்ல போய் அவங்க வந்து உடலுறவு வச்சுக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த தனிமை என்பது தேவை. கடந்த காலங்கள்ல அது இல்ல. கடந்த காலங்கள்ல குடிசையில வாழ்ந்தாங்க. அதனால குடிசைகளுக்குள்ள தனித்தனி வீடெல்லாம் கிடையாது. இரவு நேரம் ஆனாலே அவங்க ஒண்ணு கூட மாட்டாங்க. பகல் நேரத்தில தான் பிள்ளைகள் வெளிய போவாங்க. அப்ப தான் ஒண்ணு கூடுவாங்க. அது கூட இப்போ ஒரு கட்டத்தில நிறுத்திருவாங்க. வேண்டாம் போதும் அ அப்படின்னு சொல்ற மாரி நிறுத்திருவாங்க. அது கூட சில வீடுகள்ல எப்போதும் வீட்ல ஆள் இருப்பாங்க. அ பகல் நேரத்தில எல்லாம் வீட்ட விட்டு வெளிய போயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. வீட்ல பாட்டி, தாத்தாலாம் கூட இருப்பாங்க. அப்ப எப்படி ஒண்ணு கூடுறது? நீங்க வீட்ட விட்டு வெளிய போங்க, நாங்க ஒண்ணு கூடப் போறோம், சேரப் போறோம், உடலுறவு வச்சுக்க போறோம்ன்னு சொல்ல முடியுமா? அன்னைக்கு அந்த அளவுக்கு சுதந்திரம்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு பக்குவமும் இல்ல. அவங்க தனியா அ அந்த அளவுக்கு ஒருவேள அவங்களுக்கு தனியா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா, தனியா ஒரு குடிசை கூட கட்டியிருக்கலாம். அந்த தனிமை எங்களுக்கு தேவைப்படுகிறது. நாங்கள் தினந்தோறும் உடலுறவு வைத்துக் கொள்ள வேண்டியிருக்கு. அல்ல ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி வச்சுக்க வேண்டியிருக்கு. அப்ப அவங்க அந்த கடந்த காலங்கள்ல அதற்கென்று ஒரு தனியா குடிசை கட்டியிருக்கலாம். அந்த அப்பா, அம்மா வந்து ஒண்ணு சேர்றதுக்காக. அந்த அறிவு கூட இல்ல. அதுக்கு அதுக்கு கூட அவங்களுக்கு ஒரு கூச்சம். கூச்சப்பட்டுக்கிட்டு, இதற்காக ஒருத்தன் தனி வீடு கட்டிக்கிட்டான்ப்பா. அப்பா, அம்மா தனியா தூங்குறதுக்காகவே ஒரு வீடு கட்டிட்டான் பாருங்க. அப்படி ஒரு நடைமுறை கடந்த காலங்கள்ல பெரும்பாலான வீடுகள்ல கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு கூச்சப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு சமூகம் தான். ஒரு குடிசை கட்டுறது ரொம்ப ஈஸி. இன்னைக்கா ஒரு வீடு கட்டுறது கஷ்டம். லோன் வாங்கணும், கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டி இன்னைக்கு தனிமைக்காக இன்னைக்கு தனிமைக்காக இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. அன்னைய காலத்துலலாம் ஒரு குடிசையை ஈஸியா கட்டிடலாம். சும்மா மண்ணை அடுக்கி அடுக்கி வச்சு, கல்லையும் மண்ணையும் அடுக்கி வச்சு ஒரு கூரையை வச்சுட்டாலே போதும், ஒரு குடிசை வந்துரும். அன்னைக்கு அப்பா, அம்மா தனியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நினைச்சு இரவு நேரத்தில ஒண்ணு கூடணும், உடல் உறவு வச்சுக்கணும் அப்படின்னா அன்னைக்கு அவங்க பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா அன்னைக்கு மகிழ்ச்சியாக வாழ்வது பெரிய தப்பான விஷயமா பார்த்தது. பெண்களை வந்து அடிமையா பார்த்த காலகட்டம். அடிமைகளாக இருக்கிற இந்த பெண்களிடம் நான் எப்படி மகிழ்ச்சியாக இருப்பேன்? அந்த ஏன் மகிழ்ச்சியா இருக்கிறது தப்பாக பார்க்கப்பட்ட உடலுறவு ஏன் தப்பா பார்க்கப்பட்டதுன்னா, அன்னைக்கு பெண்களை வந்து அடிமையா பார்த்தாங்க. அ அப்ப அப்படிப்பட்ட பெண்களிடம் வைத்துக்கொள்கிற உறவு தான் உடலுறவு. அதனால தான் அந்த உடலுறவையும் தாழ்வா பார்க்க பார்த்தாங்க. பெண்களை தாழ்வாக பார்த்ததால் தான் உடலுறவையும் அன்னைக்கு தப்பா பார்த்தாங்க. இப்ப அப்படிப்பட்ட அடிமையாக இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட பெண்களிடம் வைத்துக் கொள்கிற உறவு தான் உடல் உறவு. அதனால அதை வந்து அப்போ உறவு வச்சிக்காம இருக்கிறது தான் நீ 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 வந்து பெரிய ஒன்றை உயர்வாக காட்டிக்கிறது அப்படின்னு நினச்சான். பெண்களோடு உறவு வச்சு உறவு வச்சிக்காம இருக்கிறதா. பகல் ஃபுல்லாக பொண்டாட்டிட்ட வீராப்பு காட்டிட்டு, வாடி தண்ணி எடுத்து கொடு, த சாப்பாடை போடு, அட்டி பிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடலுறவுனா மட்டும் பம்மிக்கிட்டு வரான் அப்படிங்கும்போது அவள் சிரிச்சிருவா. அவள் சிரிக்கும்போது இவனுக்கு அவமானமாக இருக்கும். அதனால உடல் உடலுறவை அடக்குகிற வழக்கம் அன்னைக்கு இருந்தது. இப்போ இந்த பொம்பளைங்கிட்ட உறவு வச்சிக்கூடாது, நம்மளை தாழ்த்திக்க கூடாது அப்படிங்கிற வழக்கம் கடந்த காலம். அது மாதிரி பெண்களும் என்ன பண்ணாங்க, அதுக்கு தகுந்த மாதிரியே புருஷனை நிமிர்ந்து பார்க்க மாட்டாங்க, இப்போ ஒழுங்காக ஒத்துழைக்க மாட்டாங்க, கட்டி பிடிக்க மாட்டாங்க, சுதந்திரமாக முத்தம் கொடுக்க மாட்டாங்க. வாய் வாயில் முத்தம் கொடுக்குற வழக்கமே அங்கே கிடையாது. அவ அவ கூட உடலுறவு வச்சுக்கிறதுக்குள்ள பெரும்பாடாயிடும். அவளும் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரொம்ப பத்தினி, எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்ற மாதிரி அடக்கி ஒடுக்கிட்டு இருப்பாள். இதுக்குள்ளே அவளை உருட்டி மிரட்டி உடல் வச்சுக்கிறதுக்குள்ளே சீப்போ அந்த விஷயம் அந்த மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி இல்லை, விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சு. மகிழ்ச்சியாக வாழ்வதற்குரிய ஒரு புரட்சி. இப்போ சமூக வலைதள ஊடகங்களில் ஒவ்வொரு கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கிறத வீடியோ எடுத்து போடுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து உலகத்தில் நடக்குது, உலக நடைமுறையாக இருக்குது இன்றைக்கி. மக அப்போ க கணவன் மகிழ்ச்சி ச கணவன் மனைவியும் சந்தோஷமாக இருப்பதற்கான ஒரு புரட்சி தான் இந்த சமூக வலைதள ஊடகங்களில் நடந்துகிட்டு இருக்குது. கடந்த காலங்களில் இருக்கிற அந்த மனித மனங்கள் இருக்குல்ல, கட்டுப்பட்டு கிடக்கிற தன்னை இறுக்கி கொண்டு இருக்கிற அந்த மனித மனங்களை விடுதலை செய்வதற்கான ஒரு புரட்சி தான் இது. அதற்கு தான் இந்த ஆசையை தூண்டுறாங்க. பாரு, இவ்வளோ சந்தோஷம் இருக்குது இந்த வாழ்க்கையில், வாழ்க்கையில் இவ்வளோ கணவன் மனைவிக்குள்ளே இவ்வளோ சந்தோஷம் இருக்குது, இதை அனுபவிக்காமல் நீ இருக்கிறியே, இருக்கக்கூடாது யாரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புரட்சி தான் இவங்க சமூக வலைதள ஊடகங்களில் ஃபேஸ்புக், யூடியூப்லலாம் நம்ம பார்க்குறோம், இன்ஸ்டாகிராமில் பார்க்குறோம், சினிமாவில் பார்க்குறோம். அதை பார்த்து அப்போ நம்ம இனிமேல் சந்தோஷம், நாமளும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மக்களுக்கு வருது. அப்போ கனவு காண்றாங்க. த வீடுகளில் ஒரு கணவன் மனைவிக்கு தனித்தனி அறை, பிள்ளைகள் இருந்தால் கூட பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு தனியாக அறை, த நமக்கு தனியாக அறை, அந்த மாதிரி ப்ரைவசியை உருவாக்குறாங்க. அது மாதிரி மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இன்று கனவு காணுகிறார்கள். ஒருத்தன் வீடு கட்டணும்னு கனவு காண்றான்னா என்ன அர்த்தம்? மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், எனக்கு தனிமை தேவை, வீடுகளில் தனி அறை தேவை, பிள்ளைகளுக்கு தனி அறை, எனக்கு தனி அறை தேவை, நானும் மனைவியும் கண சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கனவு காண்றான். அந்த மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான கனவு தான் வீடு கட்டுவதற்கான கனவாக இருக்குது. வீடு கட்டணும்னு நீ ஏன் கனவு காண்ற? மகிழ்ச்சியாக வாழணும்ப்பா, தனிமை வேணும்ப்பா, இரவானா நாங்கள் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு சந்தோஷமாக தனியாக உட்காந்து பேசுவதற்கு ஒரு தனிமை தேவை, ஒரு மறைப்பு தேவை அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வு தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு.